ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழி உள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆ.
ஓம் நமோ நாராயணாய. சென்ற மூன்று பாசுரங்களில் கண்ணனின் பெருமையையும் கண்ணனின் பெற்றோரின் பெருமையையும் கூறிய ஆண்டாள் நாச்சியார் இந்த நான்காவது பாசுரத்தில் வருண பகவானை வர்ணிக்கின்றார். வருண பகவானுக்கு தாமே கட்டளையிடுவதைப் போல் இப்பாடல் அமைகின்றது. அதனை தொடங்கும் பொழுதே ஆழிமழை கண்ணா என்று பாடுகின்றார். ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேர் என்று பாடலை துவங்குகின்றார். இப்பாடலின் வழி வருண பகவான் வானத்திலே நமக்காக சேமித்து வைத்திருக்கின்ற மழையை கனத்த மழையாக பொழிய வேண்டும் என்று அம்மையார் வருண பகவானுக்கு கட்டளையிடுகின்றார் என்றே நாம் நினைவு கொள்ளலாம். ஓ வருண பகவானே, கருமையாக இருக்காதே, உன்னில் தேக்கி வைத்திருக்கும் மழையை எங்கள் பூமியில் பொழிவாயாக. அப்படி குறைவாக இருந்தால் கடலுக்கு சென்று கடல் நீரானது உப்பின் மிகுதியாக இருக்கின்றது, அந்த உப்பினை நீர்த்து அதனை நன்னீராக்கி எங்கள் மீது பொழிவாயாக. இதைவிட உனக்கு வேறென்ன வேலை இருக்கிறது என்று கேட்கின்றார். இவ்வாறு மழை பொழியக்கூடிய நீ எவ்வாறு இருக்கிறாய் என்று வர்ணிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார் வருண பகவானை. வருண பகவானே, மழையை பொழியும் பொழுது உனது வானமோ கார்மேகமாக சூழ்ந்து இருப்பது கண்ணனுடைய கரிய நிறத்தையே எமக்கு காட்டுகின்றது என்கின்றார். அந்த கரிய வானத்தில் முழங்கக்கூடிய இடியின் சத்தம், மின்னலின் வேகம் எவ்வாறு இருக்க வேண்டும் தெரியுமா? அந்த திருமாலின் கையில் இருக்கும் சக்கராயுதத்தை சுழன்று வருவது போல அந்த மின்னல்கள் பளிர் பளிரென வந்து பளிச்சிட்டு செல்ல வேண்டும். சங்குநாதம் முழங்குவதைப் போல அந்த இடியின் சத்தம் இந்த பாரிலே ஒலிக்க வேண்டும். சாரங்கன் கையில் இருக்கும் சரமழையாய் பொழியக்கூடிய அம்பின் வேகத்தை போல இந்த பூமியிலே சரமழை பொழிய வேண்டும்.
என்று ஆண்டாள் நாச்சியார் வருண பகவானுக்கு அன்போடு கட்டளை இடுகின்றார். இவ்வாறு மழை பொழிந்தால் மட்டுமே நீர் தேக்கம் ஏற்பட்டு அந்த நீரினிலே நாங்கள் மார்கழியில் வந்து குளிர்த்து விளையாடுவோம் என்று ஆயர்பாடியின் மகளிராக விண்ணப்பிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். ஓம் நமோ நாராயணாய. நன்றி.